காமராஜரை போல அண்ணாமலை இருக்காரு, காமராஜரை போல எல்லாருக்கும் புரியுற மாதிரி ரொம்ப எளிமையாக அண்ணாமலை பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி இது வரைக்கும் ரெண்டு முக்கியமான பிரபலங்கள் பேசியிருக்காங்க. ஒருத்தர் ஜே சாய் தீபக், உங்க எல்லாருக்குமே அவரை கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இன்னொருத்தர் ஏர்செல் நெட்வொர்க் உடைய ஓனர். சமீபத்துல ஒரு தனியார் கல்லூரியில நடந்த ஒரு நிகழ்ச்சியில ஏர்செல் நெட்வொர்க் உடைய ஓனர் அண்ணாமலை அவர்களை குறித்து வேற லெவல்ல பேசியிருந்தாரு. உண்மையாலேயே மனுஷன் வேற லெவல்ல பேசியிருந்தாரு. அது பற்றி பார்க்க போறோம். அடுத்ததாக தமிழர் எழுச்சி நாள் நிகழ்ச்சியில நடந்த பல சுவாரஸ்யமான சம்பவங்களை பற்றி பார்க்கலாம், விலாவரியா பார்க்கலாம். எனது தமிழர் எழுச்சி திருநாளா அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? என்னங்க உங்களுக்கு இது கூடவா தெரியல? நம்மளுடைய அண்ணன் தொல் திருமாவளவன் இருக்கார் இல்லையா, அவருடைய பிறந்த நாளதான் வருஷா வருஷம் தமிழர் எழுச்சி நாள் அப்படிங்கிற மாதிரி கொண்டாடுறாங்க. யார் கொண்டாடுறாங்களா? வேற யாருங்க கொண்டாடுவா? விசிகா கட்சியை சேர்ந்தவர்கள் தான் கொண்டாடுவாங்க. அந்த நிகழ்ச்சியில நடந்த ஒரு சில சுவாரஸ்யமான சம்பவங்கள், காமெடியான சுவாரஸ்யமான சம்பவங்களை பற்றி தெளிவா பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த ஒரு வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
பதவியேற்ற உடனே துபாய் நினைக்கிறேன், துபாய் துபாய் தான் போனார். ஆஹ் ரெண்டாவது வந்து ஸ்பெயினுக்கு போனார். இப்ப மூணாவது அமெரிக்காவுக்கு போறாரு. இந்த ரெண்டு நாடுகளுக்கு அவர் மேற்கொண்ட பயணத்துல ஈர்க்கப்பட்ட முதலீடுகள் எவ்வளவு, கான்கிரீட்டா தமிழ்நாட்டுக்குள்ள எவ்வளவு முதலீடுகள் வந்திருக்கிறது என்பது குறித்து ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட்டால் நன்றாக இருக்கும். இப்ப ஸ்டாலின் வந்த பிறகு ரெண்டு முறை வெளிநாடுகளுக்கு போயிருக்கிறார், இது மூன்றாவது முறை. எவ்வளவு இப்ப இந்த இதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த முதலீடுகள்ன்றது வந்து அடிச்சு விடுவாங்க, இவ்வளவு ஆயிரம் கோடி இவ்வளவு லட்சம் கோடின்னு. கிரவுண்ட்ல எவ்வளவு வந்ததுன்னு பாத்தீங்கன்னா அது இந்த அந்த அந்த இடைவெளி வந்து ரொம்ப பெரிதாக இருக்கும், மிகப்பெரிய அளவுல இருக்கும். இந்த முதலீடுகளும் ஒரு நாள்ல வராது. இப்போ ஒரு லட்சம்
துபாய் சொன்னீங்க, ஸ்பெயின் சொன்னீங்க, இப்போ போக போற அமெரிக்கா பத்தி கூட நீங்க சொல்லிட்டீங்க. ஆனா ஜப்பானை பத்தி நீங்க சொல்லவே இல்லையே மணி சார். நம்முடைய முதலமைச்சர் ஜப்பான் போயிருக்கும் பொழுது இந்த புல்லட் ட்ரெயின் எல்லாம் டிராவல் பண்ணியிருந்தாரு. அந்த புகைப்படத்தெல்லாம் போட்டு நம்முடைய ஊபிஎஸ்கள் தமிழகத்துக்கு புல்லட் ட்ரெயின் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா ஃபயர் விட்டு போஸ்ட் எல்லாம் போட்டிருந்தாங்க. அதை எப்படி சார் மறந்தீங்க? நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்களே சொல்றாரு, இவ்வளவு வாட்டி வெளிநாடுகளுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கீங்களே, அப்படி என்னத்த முதலீடுகளா நீங்க கொண்டு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்களே சொல்றாரு. இதையே தான் நம்முடைய தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி கேட்டிருந்தாரு. இது வரைக்கும் நீங்க அவ்வளவு உலக நாடுகளுக்கெல்லாம் போயிருக்கீங்க, முதலீடுகள் இழுத்து வரத்துக்காக போயிருக்கீங்கன்னு சொன்னீங்க. நீங்க தயவு செய்து அது குறித்து ஒரு வெள்ளை அறிக்கையை வெளியிடுங்க. எந்தெந்த உலக நாடுகளுக்கு நீங்க போனீங்க, எந்தெந்த நாட்டில இருந்து எவ்வளவு முதலீடுகளை நீங்க கொண்டு வந்தீங்க, அந்த முதலீடுகளை வச்சு இங்க என்னத்தை செஞ்சீங்க, எத்தனை வேலை வாய்ப்புகளை நீங்க உருவாக்குனீங்க அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகளை கேட்டு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் வெள்ளை அறிக்கையை வெளியிடுங்க அப்படிங்கிற மாதிரி திமுகவை நோக்கி சொல்லியிருந்தாரு. அண்ணாமலை அவர்கள் கேட்ட அந்த கேள்விகளுக்கான பதில்கள் இப்போ வரைக்கும் திமுக சார்பாக வெளியிடவே இல்லை. அண்ணாமலை அவர்கள் கேட்டே அவங்க எதுவுமே சொல்லல. இதோ நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் கேட்டா சொல்ல போறாங்க.
கண்டிப்பா கிடையாது. சரி, நாம கண்டென்ட்டுக்கு வரலாம். சமீபத்துல ஒரு தனியார் கல்லூரியில நடந்த ஒரு நிகழ்ச்சிக்கு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் ஸ்பெஷல் கெஸ்டா போயிருந்தாரு. அந்த நிகழ்ச்சிக்கு இன்னொரு கெஸ்டாக ஏர்செல் நெட்வொர்க் உடைய ஓனரும் வந்திருந்தாரு. ஏர்செல் நெட்வொர்க்குடைய ஓனர் இப்ப இருக்காரு, பட் ஏர்செல் நெட்வொர்க் ஆனது இல்ல. திமுக காங்கிரஸ் ஆட்சியின் காலகட்டத்துல ஏர்செல் நெட்வொர்க் ஆனது அழிஞ்சி போச்சு. அது அழிஞ்சி போச்சுன்னு நான் சொல்லலைங்க, அவங்களுடைய ஆட்சி காலகட்டத்துல ஏர்செல் அழிஞ்சி போச்சு அப்படிங்கிற மாதிரி ஏர்செல் நெட்வொர்க்குடைய ஓனரே சொல்லியிருக்காரு. அவரு மேடையில பேசும்பொழுது நம்முடைய அண்ணாமலை குறித்து பயங்கரமா ஏகப்பட்ட விஷயங்கள் பேசியிருந்தாரு. முதல்ல இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்களேன்.
Think of Mister Annamalai, I think of my elder son. This is the first time I meet him in person. I see his videos. See, I have one son. That is why I said he is a elder son, thirty-nine years old. Name is Saravanan. He did his Carnegie Mellon and after that M B A in Harvard. By the way, I never studied in any of the universities. I am a pure hundred percent Indian product in every way. I married an Indian wife, I got an Indian son, I lived in India, I enjoyed India, but circumstances forced me to become ambassador for hundred eighty-four countries, ambassador at large. There are only eight ambassadors at large. When the president is not there, I represent him. Okay, but that is for some other time. Right now, I am very proud that I am an Indian. And Indians are my customers. And now, coming back for Mister Annamalai, whatever videos I have seen, forget about politics because I am not a member of any political thing. He speaks for Tamilians, he speaks for Tamil Nadu in a more intelligent way, but in a way that anyone can understand. He is speaking like Kamaraj. I saw eight videos. Then I made a note. Siva, under no circumstances with emotion, don't become a fan of Annamalai. I am worried. If I watch two more videos, I will become Annamalai Dasan. Uh, so he talks so well. So welcome, sir. And with your kind words, you should encourage the students.
நம்ம அண்ணாமலை அவர்கள் காமராஜரை போல எல்லாருக்கும் புரியுற மாதிரி ரொம்ப எளிமையா பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி இவர் மேடையில பேசியிருந்தார் இல்லையா? இதே மாதிரியான ஒரு கருத்தை தான் இதுக்கு முன்னாடி அட்வொகேட் ஜே சாய் தீபக் அவர்களும் சொல்லியிருந்தாரு. நல்லா படிச்ச இளைஞர்களுக்கும் படிக்காத பாமர மக்களுக்கும் ஏன் அண்ணாமலை அவர்களை கண்டா அவ்வளவு பிடிக்குதுன்னா அதுக்கான முக்கியமான காரணம் இதுதான். அண்ணாமலை அவர்கள் பாக்குறதுக்கு நம்மள ஒருத்தர் மாதிரி இருக்காரு. பாக்குறதுக்கு மட்டும் கிடையாதுங்க, அவருடைய பேச்சும் அப்படிதான் இருக்கு. இந்த சமூகத்தின் மீது கோபம் உள்ள ஒரு இளைஞன் எப்படி பேசுவானோ அத மாதிரிதான் அண்ணாமலை அவர்களும் பேசுறாரு. அதனாலதான் அனைத்து தர மக்களுக்கும் நம்மளுடைய அண்ணாமலை அவர்களை கண்டா அவ்வளவு பிடிக்குது. அப்புறம் நேத்து திமுக சார்பாக நடந்த நிகழ்ச்சியில அண்ணாமலை அவர்கள் கலந்து கொண்டது, அதுக்கப்புறம் கலைஞர் கருணாநிதி அவர்களை குறித்து நம்முடைய மோடி அவர்கள் சொன்னது, இந்த விஷயங்கள்லாம் பார்த்து பல சங்கிகள் பயங்கர கோபத்தோட இருக்காங்க. அந்த விவகாரம் குறித்துலாம் நாம நாளைக்கு தெளிவா பார்க்கலாம். ஏன்னா அண்ணாமலை அவர்கள் இப்போ வரைக்கும் அது குறித்தெல்லாம் பெருசா எதுவும் பேசவே இல்லை. கண்டிப்பா இன்னைக்கு ஏதாச்சும் பிரஸ் மீட் நடந்தாலோ இல்லைன்னா அவருடைய ட்விட்டர் பக்கத்துல கண்டிப்பா அது குறித்தான விளக்கத்தை அண்ணாமலை அவர்கள் கொடுப்பாரு.
அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நாம நம்மளுடைய கருத்துக்களை சொல்லலாம். அடுத்ததாக விசிகாவுடைய தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியில் நடந்த பல சுவாரஸ்யமான சம்பவங்கள், வயிறு வலிக்க வலிக்க சிரிப்பு வர வைக்கக்கூடிய பல காமெடியான சம்பவங்களை பற்றி தான் பார்க்க போறோம்.
நாமெல்லாம் காசுக்கு குண்ட கூட்டமா?
வெரி குட். எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
அதெல்லாம் தட்ட முடியாது.
ரைட் விடு.
அறுபத்தி ரெண்டாவது பிறந்த நாளை நம்முடைய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் பயங்கரமா செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. உங்களுக்கு யாருக்காச்சும் டைம் இருந்ததுன்னா தயவு செய்து ட்விட்டர் பக்கம் போயிட்டு நம்முடைய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுடைய ஐடிக்குள்ள போயிட்டு அவரு போட்ட அந்த ட்வீட்ஸ் எல்லாம் தயவு செய்து பாருங்க. அவங்க எனக்கு வாழ்த்து சொன்னாங்க, இவங்க எனக்கு வாழ்த்து சொன்னாங்க, இவங்க எல்லாம் எனக்கு போன் பண்ணி வாழ்த்து சொல்லியிருக்காங்க, இந்த தமிழ் எழுச்சி நாள்ல இவங்கெல்லாம் இது மாதிரிலாம் பேசியிருக்காங்க, அவங்க எல்லாம் அதை மாதிரிலாம் பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கியூட்டா குழந்தை மாதிரி நம்முடைய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் ட்வீட்ஸா போட்டு வச்சிருக்காரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். உங்களுக்கு இப்போ ஒரு வீடியோ ஒண்ணு போடுறேன், தயவு செய்து பாருங்க. இல்ல புரியல, உண்மையிலே எனக்கு புரியல, என்னது இது, எனக்கு சுத்தமா புரியல. இந்த பர்டிகுலர் கிளிப்பிங்கை ஷேர் பண்ணி எவ்வளவு பேரு என்னென்ன கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க தெரியுங்களா? அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் என்னால படிக்கவே முடியல, அப்படி கலாச்சி வச்சிருக்காங்க. இந்த சினிமாக்காரங்க தான் அவங்களுடைய பிறந்த நாளை இதை மாதிரிலாம் கொண்டாடுறாங்கன்னா, ஒரு அரசியல் கட்சியின் தலைவர், அதுவும் அவருக்கு அறுபத்தி ரெண்டு வயசு ஆகுது, அவரு போய் இதை மாதிரிலாம் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுறாரு அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா கலாச்சி தள்ளியிருக்காங்க. மூச்சுக்கு முன்னூறு தடவை சனாதன தர்மத்தை ஒழிப்போம், சனாதன தர்மத்தை அழிப்போம், சனாதன தர்மம் இல்லாமல் செய்வோம் அப்படின்னு பேசுற அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள், முற்போக்கு கருத்துக்களை பேசக்கூடிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் இப்படி எல்லாம் நடந்துக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேள்வி உங்களை கேள்வியா கேட்டுட்டு வராங்க. இவங்களை விட்டா இவங்க இதே மாதிரி பேசி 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 நம்முடைய ஒட்டுமொத்த மானத்தையும் இவங்க வாங்கிடுவாங்க அப்படின்னுட்டு நம்முடைய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன தெரியுமா பண்ணாரு, எல்லா ட்வீட்ஸினுடைய கமெண்ட்ஸையும் ஆஃப் பண்ணி வச்சுட்டாரு. யாராலையும் கமெண்டே பண்ண முடியாது, அத மாதிரி ஒரு விஷயத்த பண்ணி வச்சுட்டாரு. அவங்க போடக்கூடிய போஸ்டுக்கு கமெண்ட் தாங்க பண்ண முடியாது, ஆனா அதை ஷேர் பண்ணலாம், குவாட் பண்ணி ஷேர் பண்ணலாம், அதுல அவங்களுடைய கமெண்ட்ஸ்களை சொல்லலாம். அத மாதிரி பல பேரு பயங்கரமான கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லிட்டு வராங்க. சரி, அந்த நிகழ்ச்சியில நடந்த சில சுவாரஸ்யமான சம்பவங்களை பார்க்கலாம். இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்களேன். தமிழர் எழுச்சி நாளாக திருமாவளவனின் பிறந்த நாளை விசிகாவினர் ஆண்டுதோறும் கொண்டாடி வருகின்றனர். விசிகாவினர் அவங்க மட்டும்தான் திருமாவளவனுடைய பிறந்த நாளை தமிழர் எழுச்சி நாளாக கொண்டாடிட்டு வராங்க. சென்னை காமராஜர் அரங்கில் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி மாலை தொடங்கி ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அதிகாலை வரை நடைபெற்ற நிகழ்வில் கவியரங்கம், வாழ்த்தரங்கம், பட்டிமன்றம் போன்ற நிகழ்ச்சிகள் ஒருங்கிணைக்கப்பட்டிருந்தன.
பதினாறாம் தேதி சாயங்காலத்திலிருந்து பதினேழாம் தேதி காலையில வரைக்கும் நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு. பட்டிமன்றம், கவியரங்கம், வாழ்த்தரங்கம் சொல்லிட்டு பல நிகழ்ச்சிகளை அங்க கட்டமைச்சிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா கவிஞர் அப்துல் காதர் தலைமையிலான கவியரங்கமும் கவனம் ஈர்த்தன. நடிகர் ராஜ்கிரண், இசையமைப்பாளர் தேவா, ஸ்ரீகாந்த் தேவா உள்ளிட்டோர் வாழ்த்தி பேசினர். திராவிட கழக தலைவர் கி வீரமணி பேசுகையில், திருமாவளவன் மீது சிலருக்கு தற்போது திடீர் அரசியல் காதல் வந்திருக்கிறது. ஆனால் எங்களுக்கும் திருமாவுக்கும் இடையேயானது கொள்கை பாசம். திருமாவுக்கு கொள்கை பாலூட்டியது பெரியார் திடல் என்றவர் தொடர்ந்து திமுக கூட்டணியை பிளவுபடுத்தும் முயற்சிகள் நடக்கின்றன. பல கன்னி வெடிகள் புதைத்து வைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே அரசியல் உள்ளிட்ட அனைத்திலும் திருமாவளவன் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய திராவிட கழக தலைவர் கி வீரமணி அவர்கள் சொல்லுகிறாரு. அதாவது திமுகவுடைய கூட்டணியை விட்டு விசிகா வெளியே போயிட போகுது அப்படிங்கிற ஒரு பயத்துல இத மாதிரியான ஒரு விஷயத்த நம்முடைய கி வீரமணி அவர்கள் சொல்லியிருக்காரு. I think இதே நிகழ்ச்சியில தான் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருந்தாருன்னு நினைக்கிறேன். தலித்துகள் யாரும் தமிழகத்தின் முதல்வராக முடியாது, தமிழகத்துல மட்டுமல்ல எந்த ஒரு மாநிலத்திலும் முதல்வராக முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்தை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில தான் சொன்னாருன்னு நினைக்கிறேன். எப்படிங்க முதல்வராக முடியும்? இத மாதிரி நீங்க மற்ற கட்சிகள் கூட கூட்டணி வச்சிருந்தீங்கன்னா எப்படி முதல்வராக முடியும்? இத மாதிரி ஏதாச்சும் நிகழ்ச்சி நடக்கும்போது கண்டிப்பா மேடையில சேர்லாம் போட்டிருப்பாங்க, முக்கியமான நபர்களை அந்த சேர்ல உட்கார வைப்பாங்க. அதே மாதிரி இந்த ஒரு நிகழ்ச்சியிலும் நடந்திருந்தது. அங்கேயும் சேர் போட்டிருந்தாங்க, முக்கியமான நபர்களா உட்கார வைக்க போற சொல்லிட்டு ஒரு சில பேரை உட்கார வச்சிருந்தாங்க. யார் யார் தெரியுமா அந்த மேடையில உட்கார்ந்துட்டு இருந்தா? அது முக்கியமான அந்த சேர்ல யார் யார் தெரியுமா உட்கார்ந்துட்டு இருந்தா? பெரியாரிய மார்க்சிசிய அம்பேத்கரிய மாணவியான நம்முடைய சுந்தரவல்லி அம்மையார் அவர்களும், அப்புறம் யூடியூப் ரூட்டஸ் மைனர் குஞ்சுமணி இருக்கான் பாருங்க, அவனும் அந்த மேடையில எல்லாம் பாத்தீங்கன்னா உட்காந்துட்டு இருந்தான். இந்த தேரடி சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறான் பாத்தீங்களா, அவனும் அந்த மேடையில உட்கார்ந்துட்டு இருந்தான். ஆபாச பேச்சாளர் அம்மையார் சுந்தரவல்லி அவர்கள், ஆபாச யூடியூபர் இந்த யூடியூப் ரூட்டஸ் மைனர் குஞ்சுமணி அவர்கள், அதுக்கப்புறம் தற்குறி பேச்சாளர் இந்த தேரடி அவர்கள், இவங்க மூணு பேருமே பாத்தீங்கன்னா முக்கியமான சீஃப் கெஸ்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடையில உட்கார வச்சிருந்தாங்க. இவங்க எல்லாம் உட்கார்ந்துட்டு இருந்தாங்கன்னா அந்த மேடையில நடந்த சம்பவங்கள் எப்படிலாம் இருந்திருக்கும் அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
சிரிக்கிறேன். எனக்கே சிரிப்பா இருக்கு.
அதே மேடையில ஒரு சில அருவருக்கத்தக்க சம்பவங்களும் நடந்திருந்தது. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப கேவலமா இருந்தது. அதெல்லாம் பாக்குறதுக்கு உண்மையாலே அவ்வளவு மோசமா இருந்தது. அண்ணன் தொல் திருமாவளவன் மேடையில உட்கார்ந்துட்டு இருந்தாரு. அவரை வாழ்த்தி கவிதை படிக்கிறதுக்காக ஒரு லேடி ஒருத்தவங்க ஸ்டேஜுக்கு வந்தாங்க. திருமாவளவனுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியில திருமாவளவர்களை வாழ்த்தி பேசுறதுல தப்பு ஒண்ணும் கிடையாது, எல்லாருமே அப்படிதான் பண்ணுவாங்க. ஆனா அவருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியில அவருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியில மாற்று கட்சியை சேர்ந்த தலைவர்களை ரொம்ப இழிவா, ரொம்ப கேவலமா, அசிங்க அசிங்கமாலாம் பேசி வச்சிருக்காங்க.
செங்கோல் பிடித்து ஆண்ட பரம்பரை என அடித்தொண்டையில் கத்துவார். மறுபக்கம் உள்ளொதுக்கீடு வேண்டும் என அரசின் கால் பிடித்து சுற்றுவார்.
கொள்கை ஏதுமில்லா சாதி வெறி பிடித்த கிறுக்கு. அரசியல் அதிகாரம் ஒன்றே அதன் இலக்கு. தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணி மாறும். பச்சோந்தியே அவர்களை பார்த்தால் நானும். அழுகிய பழம் எரிந்து பானை உடையுமா? அழுகிய பழம் எரிந்து பானை உடையுமா? ஆளப் பிறந்தவர் தான் எங்கள் திருமா.
இது எந்த விதத்துலங்க நியாயம்? நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் மற்றும் பாமகவுடைய தலைவர் திரு ராமதாஸ் அவர்கள் சொல்லிட்டு இவங்களை குறித்தெல்லாம் ரொம்ப இழிவா பேசி வச்சிருக்காங்க. I think அந்த கவிதைகளை எழுதி கொடுத்தது ஒண்ணு சுந்தரவல்லி அம்மையார் அவர்களா இருக்கணும், அப்படி இல்லைன்னா யூடியூப் ரூட்டர்ஸ் மேனேஜர் குஞ்சுமணியா இருக்கணும். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் யூடியூப் சேனல்ஸ்ல எப்படிலாம் பேசுவாங்களோ அத மாதிரிதான் அந்த கவிதையும் இருந்துச்சு. இது மாதிரிலாம் இவங்க பேசுறாங்க இல்லையா? இதுக்கு பதிலடி தரும் வகையில பிரபல பத்திரிகையாளர் திரு ஏகலைவன் அவர்கள் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாரு. ஈசிகால இருக்கக்கூடியவர்கள் அவர் சொன்ன விஷயத்த தயவு செய்து தலையில ஏத்திக்கோங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அவர் என்னதான் சொல்றாரு அப்படிங்கிறத தயவு செய்து காது கொடுத்து வாங்கி யோசிச்சு பாருங்க. இங்க சைட்ல அந்த வீடியோ போடுறேன், தயவு செய்து நீங்களும் அதை பாருங்க.
அழுகிய பழம் எரிந்து பானை உடையுமா? அழுகிய பழம் எரிந்து பானை உடையுமா? ஆளப் பிறந்தவர் தான் எங்கள் திருமா.
பழம் ஏன் அழுகுன பழம் மாம்பழம், சரி மாம்பழம் அவங்க சின்னம் பா, இது ஏன் இங்க வரணும்? இப்ப பிரச்சனை யாருக்கு? பாட்டாளி மக்கள் கட்சியா பிரச்சாரம் போகும்போது தோழர் நீங்க இறங்கிக்குங்க, உங்க ஆளுங்கெல்லாம் இறங்கிடுங்க, உள்ள போனா நாங்க தனியா ஓட்டு கேட்டுட்டு வரோம் வன்னியர் பகுதிகளில் இறக்கி விட்டுட்டு போனது திமுகவா பாமகவா? எல்லா கட்சி கூட்டணி கட்சி கொடி, திமுக கூட்டணி கட்சி கொடிகள் எல்லாம் இந்த விடுதலை சிறுத்தைகள் கொடியை மட்டும் ஏறி அறுத்து போட்டது திமுகவா பாமகவா? திமுக கூட்டணியிலே சின்னம் வரையும் போது இல்ல இல்ல அதை விட்டுட்டு தான் வரையணும்னு சொன்னது திமுக ஆட்களா திமுக பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்களா? அவங்க உங்க கூட கூட்டணியிலே இல்லை, எதிர்த்தரப்புல இருக்கிறாங்க. அவங்க எதிர்ப்பாங்க தான், நீங்களும் எதிர்க்கிறீங்க, அது வேற விஷயம். கூட்டணிக்குள்ள இருந்த திமுக அவங்களை எப்படியெல்லாம் பண்ணிச்சு அதையெல்லாம் நீங்க பேசியிருக்கணும் கவிதையில. எவ்வளவு அணங்கட்டு போனாலும் எவ்வளவு அசிங்கப்படுத்தினாலும் திரும்ப திரும்ப அங்கேயே உட்காந்துட்டு நாங்கள் ஏதாவது செய்து கொள்ள வேண்டும் எங்க மக்களுக்குன்னு என்ன செய்துகிட்டு இருக்கோம்? இதெல்லாம் பேசாம நீங்க ஒரு கட்சியை போய் கொச்சைப்படுத்துறது எந்த விதத்துல நியாயம்? அது நாளைக்கு திரும்ப இந்த பக்கத்துல பதிலுக்கு கவியரங்கன் வந்து இப்படி கொச்சையாக விமர்சனம் பண்ணி பேசும்போது ஒரு கொந்தளிப்பாக மாறுமா இல்லையா? இரண்டு சமூகத்துக்குள்ளாக வந்து இப்படியே இருந்துகிட்டு இருக்கணும்னு விரும்புறீங்களா? யாருடைய ஆசையை அதை நிறைவேற்றுறீங்க? ஏன் இந்த தமிழ் சமூகம் ரெண்டும் சண்டைக்குள்ளாகவே இருக்கணும்னு விரும்புறீங்க? இந்த விழாவில் இந்த கவிதை தேவைதானா சொல்லு? அந்த பக்கம் கோமாளி சீமான்னு சொல்ல வேண்டியது, இந்த பக்கம் வந்து சாதி வெறி பிடித்த கிறுக்கு என்ன வேண்டியது. எல்லாருக்குமே இன்னைக்கு சாதி வெறி பிடிச்சிதான் இருக்குது. உங்க தலைமையில திமுக தலைமையில இல்லாதவங்க யாருன்னு கேட்டு நீங்க ஒன்று சொல்லுங்க. அடுத்த கவிதையில அதை பத்தி பாட சொல்லுங்க. தோழர் திருமாவளவன் பக்கத்துல உட்காந்து ரசிக்கட்டும்.
திமுகவில் சாதி வெறி கிறுக்கு இல்லாத யாரு இருக்கிறாங்க? சமீபத்தில் எத்தனையோ நடந்தது, நீங்களும் பார்த்துக்கிட்டு தானே இருந்தீங்க. கோயிலில் அத்துமீறி நுழைஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு, அத்துமீறியில் இல்லை கோயிலில் நுழைஞ்சிட்டான்னு கூப்பிட்டு ஒரு திமுக நிர்வாகி பேசுகிற பேச்சு காதுல இன்னைக்கும் ஒலிக்குது. அது தேவாரமா திருவாசகமா? சாதி வெறி கிறுக்கு வராதா? அது திமுக என்ன பண்ணாலும் அது சாதி வெறி கிறுக்கு வராதா உங்களுக்கு? அது கிறுக்கு பட்டியல் எடுத்துக்கவே மாட்டீங்களா? இன்னும் எத்தனை காலத்துக்கு இப்படியே இருந்துக்கிட்டு ஒரு உள்பகையை வந்து தூண்டி விட்டுக்கிட்டு இப்படிலாம் பேசிக்கிட்டே இருக்க போறீங்க? தோழர் திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள், வலி நிறைந்த பாதை தான் உங்களுடைய பாதை, இல்லைன்னு மறுக்கவே இல்லை. ஒழுக்கத்தை வந்து இந்த தொண்டர்களுக்கு அதிகமாக சொன்னது நீங்கள் தான், அது இல்லைன்னு மறுக்கவே இல்லை. தொடக்க காலத்தில் எல்லாமே தொடக்கத்தில். இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு வாழ்த்து உங்களுக்கான ஒரு பிறந்த நாள் நிகழ்ச்சியில் இப்படியெல்லாம் ஒரு சொந்த சகோதர இனத்துக்குள்ளாகவே கொச்சைப்படுத்தி பேசி கவிதை பாட சொல்லி ரசிக்கணுமா? அது அந்த ஒரு ரசனை உங்களுக்கு வேணுமா? இதை பார்த்து அறிவாலயம் மகிழணும், நம்மளை தூக்கி கொண்டாடணும்னு நினைக்கிறீங்களா? குறித்து வச்சுக்கோங்க, எஞ்சேனும் ஒரு நாள் உங்களை
அந்த லேடி அத மாதிரி மேடையில பேசும்பொழுது அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் சிரிக்கிறாரு சிரிக்கிறாரு அவர் என்ஜாய் பண்றாரு. சோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுடைய ஒப்புதலின் பேர்ல தான் அந்த ஒரு கவிதையானது அந்த மேடையில பேசப்பட்டிருக்கு. என்னங்க இது? ஆஹ் ஒரு தலைவர் இப்படியா நடந்துப்பாரு, அதுவும் பொது மேடையில இத மாதிரியா நடந்துப்பாரு? இவரே இப்படி பண்றாருன்னா இவருடைய ஃபாலோவர்ஸ்கள் எதை மாதிரி எல்லாம் நடந்துப்பாங்க? அண்ட் ஆல்சோ ஒரு முறை நியூஸ் செவன்ல தான் நினைக்கிறேன், அதுல நம்முடைய வன்னியரசு இருக்கார் இல்லையா, அவரு ஒரு முக்கியமான விஷயத்த பேசியிருப்பாரு. பொது தொகுதிக்கு நீங்க ஆசைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொன்னதா அவர் சொல்லியிருந்தாரு.
நான் ஒண்ணு நாங்க கேட்கிறோம். நான் இந்த இந்த கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நாங்க வந்து போட்டியிடும் போது பொது தொகுதி கேட்டோம். பொது தொகுதியை வந்து வந்து திமுக கொடுக்கல. அப்ப அவங்க சொன்ன நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படாதீங்க அப்படின்னு சொன்னது. நீங்க எப்படி பொது வீதியில நடக்காதீங்களோ பொது குளத்துல நடக்காதீங்களோ அது போல சொல்லாடல் தான் அந்த வார்த்தை. நீங்க வந்து பொது தொகுதி கேட்காதீங்க அப்படிங்கிறது. இது ஏன் இதை சொல்றேன்னா,
நியூஸ் செவன்ல நியூஸ் செவன்ல இதை ரெக்கார்ட் செய்கிற வன்னியரசு அது யார் சொன்னார்கள் என்று சொன்னாலும் சரியானதாக இருக்கும்.
அது கலைஞர் தான் சொன்னாரு. நாங்க என்னன்னா இது என்னன்னா எதுக்காக இதை
இத மாதிரி ஏகப்பட்ட முறை திமுக விசிகாவை வச்சு செஞ்சிருக்கு. முக்கியமா அண்ணன் தொல் திருமாவளவர்களையே வச்சு செஞ்சிருக்கு. ஆனா இது வரைக்கும் பாமகவோ நாம் தமிழர் கட்சியோ பாஜகவோ அண்ணன் தொல் திருமாவளவர்களை குறித்து இவ்வளவு இழிவா பேசினதே கிடையாது. ஆனா அண்ணன் தொல் திருமாவளவர்கள் இருக்கக்கூடிய மேடையில அவரை வச்சுக்கிட்டு இவ்வளவு இழிவா ரொம்ப மோசமாலாம் மாற்று கட்சி தலைவர்களை குறித்து பேசுறாங்க. அத அண்ணன் தொல் திருமாவளவர்கள் ரசிக்கிறாரு, சிரிக்கிறாரு, கை தட்டுறாரு. திரு திருமாவளவன் அவர்கள் மேடையில் நடந்த இது மாதிரியான விஷயங்களுக்கு மனம் வருந்தி அவர் ஓப்பனா மன்னிப்பு கேட்கணும். கேட்பாரு, எப்படி கேட்பாரு, எப்படி கேட்பாரு? சரி, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. சென்னையில் மருத்துவர்கள் மருத்துவ மாணவர்கள் போராட்டம். மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவத்துக்கு நீதி கேட்டு நாடு முழுவதும் மருத்துவர்கள் இன்று காலை முதல் இருபத்தி நான்கு மணி நேர வேலை நிறுத்தத்தை தொடங்கியுள்ளனர். அத்தியாவசியமான மருத்துவ சேவைகள், அவசர சிகிச்சைகள் தவிர சென்னையிலும் மருத்துவர்கள் மருத்துவ மாணவர்கள் போராட்டம் நடைபெற்று வருகிறது.
அங்க நடந்த விவகாரத்திற்கு இந்தியா முழுவதும் போராட்டமானது நடக்குது. ஸோ நம்முடைய சென்னையிலும் பாத்தீங்கன்னா அதுக்கான ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்காங்க. அடுத்ததாக இதை பாருங்க, ஹரியானாவுக்கு அக்டோபர் ஒன்றாம் தேதி தேர்தல். நான் முன்னமே சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த வினேஷ் போகத் அவர்களை வச்சு காங்கிரஸ் அரசியல் பண்ணுது. வினேஷ் போகத் அவர்களுக்கும் பாஜகவுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு பிரச்சனையை வச்சுட்டு காங்கிரஸ் அரசியல் பண்ணுதுன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அப்பவே நான் சொல்லியிருந்தேன் ஹரியானாக்கு தேர்தல் வரப்போகுதுன்னு. ஹரியானாக்கு எப்போ தேர்தல்னா அக்டோபர் ஒன்னாம் தேதி. அக்டோபர் ஒன்னாம் தேதி ஹரியானா மாநில சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு அக்டோபர் ஒன்றாம் தேதியும் வாக்கு எண்ணிக்கை அக்டோபர் நான்காம் தேதியும் நடைபெறும் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. அடுத்ததாக இதை பாருங்க, ஜம்மு காஷ்மீர் சட்டமன்ற தேர்தல் அறிவிப்பு. ஜம்மு காஷ்மீர் மாநில சட்டமன்ற தேர்தல் மூன்று கட்டங்களாக நடைபெறும் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. செப்டம்பர் பதினெட்டு, இருபத்தஞ்சு மற்றும் அக்டோபர் ஒன்றாம் தேதி என மூன்று கட்டங்களாக தேர்தல் நடைபெற இருக்கிறது. அக்டோபர் நான்காம் தேதி வாக்குகள் எண்ணப்படுகின்றன. அதாவது ஹரியானாவிற்கும் ஜம்மு காஷ்மீருக்கும் அக்டோபர் நான்காம் தேதி தேர்தல் வாக்குகள் எண்ணப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் இந்த முறை யார் யார் வின் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுமையா பொறுத்து வந்து பார்ப்போம். சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.